நீங்கள் குறிப்பிட்டதில் வந்து வாழை படத்தை பற்றி எனக்கு ஒரு விமர்சன பார்வை இருக்குது. அந்த படத்தில் வந்து ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் தன்னுடைய டீச்சரை லவ் பண்ணுற மாதிரியான விஷயம் காட்டப்படுது. அந்த டீச்சருமே அதை வந்து அங்கீகரிக்கிற மாதிரியும் இருக்கிறது கொடுமையான விஷயம்.
ம்
இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அம்மா மாதிரி அக்கா மாதிரின்னு வசனங்களை நான் வந்து படத்தை பார்க்கல, ஹானஸ்டாக சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்தவங்க சொன்னதை வச்சு தான் நான் பேசுகிறேன்.
ம் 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 அப்போ பார்க்கவே இல்லை.
பார்க்கல, ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அந்த படத்தில் இருக்குது அப்படின்னு நான் வந்து
நீங்கள் சொல்கிறது வந்துட்டு நான் எந்த அளவுக்கு வந்துட்டு அது புரியுதுன்றது எனக்கு தெரியல. நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நம்மளே ஸ்கூல் படிச்சிருக்கோம். கிளாஸ் டீச்சரே நமக்கு பிடிக்காது. பக்கத்து டீச்சர் பக்கத்தில் கிளாஸு எடுக்கிறாங்க, இல்லைன்னா பக்கத்துலேருந்து நமக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் வராங்கன்னா அவங்கள தானே நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, அக்டோபர் 27 விஜயனுடைய அரசியல் கட்சி முதல் மாநில மாநாடு கட்டாயம் நடக்கும், அதில் சந்தேகமே வேணாம். நேற்று 4ஆம் தேதி பந்தக்கால் பூஜை கூட போட்டுட்டாங்க. அதனால திமுக வந்து விஜயுடைய அரசியல் எப்படியாவது சீர்குலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நிச்சயமா 100% உண்மை.
ஏன் அவங்கள மட்டும் சொல்லணும்? வேற எந்த கட்சி ஆட்களும் இவங்க வர்றது வந்து வரவேற்கிறாங்க. திமுக மட்டும்தான் எதிர்க்குதா? ஹாய் YouTamil viewers எல்லாருக்குமே ஒரு பிக் பிக் வணக்கம். நான் உங்கள் விஜய் தர்ஷன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா, ஒரு சினி சம்மந்தமாக அந்த துறையில் வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கக்கூடியவர் தான் நம்ம சினிமா விமர்சகர் வித்தகன் சேகர். அவர்கிட்ட தான் நம்ம சினியை பற்றி, தமிழ் சினிமா எப்படி இருக்குது, எந்த நிலைமையில இருக்குது, அடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் இதில் வரப்போகுது, அப்டேட் ஆக போகுது அப்படின்றத நிறைய விஷயங்கள் நமக்கு சொல்கிறதுக்காக வந்திருக்காரு. ஸோ அவர்கிட்ட பேசி நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம், YouTamil Entertainment நேயர்களுக்கு என் வணக்கம். நீங்கள் என்னை வந்து பெரிய ஆள் அப்படின்லாம் வந்து சொன்னீங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. நான் வந்து என்ன ஒன்று, நான் எதை பார்த்தாலும் வந்து பாலிடிக்ஸாக இருந்தாலும் சினிமா வந்தாலும் வந்து கீனாக அப்சர்வ் பண்ணுவேன். அப்படியே ஒரு சினிமா அப்சர்வர், அதான் ஃபேக்ட். சொல்லுங்கள், நீங்கள் கேளுங்க.
Okay okay sir. So ரொம்ப சிம்பிளாக அது வந்து தன்னடக்கத்தோடு பேசுகிறாரு. ஸோ வந்துட்டு சார், இப்போ தமிழ் சினிமாவில் நிறைய வந்து ப்ராப்ளம்ஸும் போயிட்டுருக்கு, நிறைய ஹாப்பினஸும் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து எதனால கிரியேட் ஆகுதுன்றது எனக்கு தெரியல. இப்போ சமீபத்தில் நிறைய பேர் வந்துட்டு அவங்களுடைய இல்லற வாழ்க்கையிலேருந்து வந்துட்டு நான் விலகுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நிறைய டைவர்ஸ் நடந்துகிட்டே இருக்குது. ஸோ ஆக்டர்ஸ் தனுஷா இருக்கட்டும், ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சிவகார்த்திகேயன் அவர் கூட வந்துட்டு நிறைய தனுஷ் கிட்ட வந்துட்டு அவங்க ஃபேமிலி பிரிஞ்சதுக்கு சிவகார்த்திகேயன் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு ஊடகத்தில் நிறைய பரவுது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜெயம் ரவி சார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டே இருக்குது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எதனால இந்த விஷயம் நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு விஷயம் வந்து சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு தன்னுடைய துணை மேலே வந்து நம்பிக்கை குறைவாக இருக்குது. அவங்க சினிமா துறையில் இருக்கிறவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா தன்னுடைய ஸ்பௌஸ் மேலே வந்து நம்பிக்கை குறைவாக இருக்குது. ஏன்னா இந்த ஃபீல்டு வந்து அந்த மாதிரியான ஃபீல்டு. இதில் வந்து ஆண் பெண் உறவுகள் வந்து சராசரி சொசைட்டியில் இருக்கிற மனித உறவுகளை விட இன்னும் கொஞ்சம் அதீதமானது அப்படிங்கிறதுனால அந்த ஸ்பௌஸ் மேலே வந்து நம்பிக்கை குறைவாக இருக்குது. இதுதான் சினிமா துறையில் இருக்கிறவங்களுடைய விவாகரத்துக்கு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம்.
இது நீங்கள் சொல்கிறது கரெக்டு. பட் ஆனால் இதே சினியில இருந்து கல்யாணம் பண்ணிட்டு இப்போ வரைக்கும் ஒத்துமையாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா?
கண்டிப்பாக இருக்கிறாங்க. அவங்க வந்து தன் துணையை வந்து முழுமையாக நம்புகிறவர்களா. இப்போது ஒரு 4 5 டேஸ்க்கு முன்னாடி நான் வந்து ராஜகுமாரன் சாரை சந்தித்தேன், தேவயானி ஹஸ்பண்ட்.
ம் ம் ம்
அந்த தேவயானி ராஜகுமாரன் கல்யாணம் ஆகி 2004 ஆச்சுன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மோர் தென் 20 இயர்ஸாக வந்து ஒத்துமையாக ஒரே குடும்பமாக 2 மகள்கள் இருக்கிறாங்க, நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து தேவயானி தன் கணவன் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கணும், ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஒரு நல்ல பண்பாடான மனிதனாக இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க சூஸ் பண்ணாங்க. அந்த வாழ்க்கை சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அப்படி இல்லாமல் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அழகுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து அல்லது அவங்களுடைய அந்தஸ்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்கா அது வந்து கொஞ்ச நாளைக்கு தான் ஓடும் அந்த வண்டி, அதுக்கு பிறகு வந்து கூட சாஞ்சிரும்.
ம் ம் ஓகே, இது நீங்கள் சொல்லிட்டீங்க. இந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். ஆனால் இது அப்படியே இந்த பக்கம் திரும்பி பார்த்தா நம்மளோட தமிழ் இண்டஸ்ட்ரி வந்துட்டு இப்போ நிறைய ஜானர்ஸில் மூவி வந்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு ஃபைட் சீன் இருக்கட்டும், ஒரு ஹீரோனாலே வந்துட்டு ஒரு ஃபைட் பண்ணி அவர் ஒரு ஆக்டர்ஸோட ஒரு டான்ஸ் ஆடி அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் வந்து ஒரு சென்டிமெண்ட்டை வந்து சேர்த்து வச்சுட்டு அது ஒரு ஃபுல்ஃபில் மூவியா அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இப்போ வரது எல்லாமே ஃபீல் குட் மூவின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெண்டு கிரியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து வந்த படம் தான் வந்துட்டு குட் நைட் படமாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே ஃபீல் குட் மூவியில் வந்து இருக்குது. ஸோ இந்த ஜானர் இந்த ட்ரெண்ட் இப்படி மாறுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அப்போ எடுத்தவங்க படம் வந்துட்டு தப்புன்னு சொல்ல வர மாதிரி இதை கொண்டு வராங்களா, இல்லைன்னா இப்படியும் படம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சொல்ல வராங்களா?
தமிழ் சினிமாவில் காலகாலமாக நல்ல படங்களை கொடுத்து சினிமா ரசிகர்களை வந்து நல்ல விதமாக மோட்டிவேட் பண்ணுற டைரக்டர்கள் இருந்துக்கிட்டு தான் வராங்க காலகாலமாக.
ம் ம் ம்
அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பாரதி ராஜா, மகேந்திரன், ருத்ரையா, இது போன்ற நல்ல டைரக்டர்ஸ்லாம் வந்து தமிழ் சினிமா ரசிகர்களுடைய ரசனையை வந்து நல்ல விதமாக மேம்படுத்தி கொண்டு வந்தாங்க. ஆனால் அப்போ தான் வந்து கமலஹாசனுடைய சகலகலா வல்லவன், ரஜினிகாந்துடைய பில்லா, இந்த படங்கள் வந்து அது வந்து பெரிய ஹிட் அடித்ததுக்கு பிறகு அந்த நல்ல ரசனையில் போயிட்டு இருந்த அந்த சினிமா ரசிகர்களுடைய இது வந்து அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
ம் ம்
அதுக்கு பிறகு இந்த மாதிரியான ஆக்ஷன் படங்களை தான் வந்து ரசிகர்கள் விரும்புவாங்க அப்படின்னு டைரக்டர்கள், ப்ரொடியூசர்கள் அவங்களாகவே நினச்சிக்கிட்டு எல்லாருமே வந்து இந்த மாதிரியான வந்து மசாலா படங்களையே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ அந்த ட்ரெண்டு வந்து மாறுறதுக்கு ரொம்ப காலம் தேவைப்பட்டிருக்கு. இப்போ தான் நீங்கள் சொல்கிற மாதிரி குட் நைட்டு, லவ் டுடே, இந்த மாதிரி நிறைய படங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஸோ அது இல்லாமல் இன்னொரு ஹார்ட் ஃபிலிம் சொல்லிட்டு ஆர்ட் சம்மந்தப்படுத்தி இப்போ வாழை மூவியாக இருக்கட்டும், கடைசி விவசாயி படங்கள், ஸோ கூழாங்கல், இந்த மாதிரி படங்கள் எல்லாமும் வந்துட்டுருக்கு.
எல்லாமே வந்து சின்ன பட்ஜெட் படங்கள்.
ஸோ இந்த படங்களும் நல்லா இருக்கு. நான் வந்துட்டு அந்த படத்தை மாறுறது வந்து தப்புன்னு சொல்லலை. இந்த ட்ரெண்டில் ஏன் அப்போவே முன்னாடியே படம் வந்திருக்கலாம் இல்லையா? ஏன் அந்த ட்ரெண்டு இப்போ மாறணும் அப்படின்றது தான் என்னுடைய கேள்வியாக இருக்கு.
நீங்கள் குறிப்பிட்டதில் வந்து வாழை படத்தை பற்றி எனக்கு ஒரு விமர்சன பார்வை இருக்குது. அந்த படத்தில் வந்து ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் தன்னுடைய டீச்சரை லவ் பண்ணுற மாதிரியான விஷயம் காட்டப்படுது. அந்த டீச்சருமே அதை வந்து அங்கீகரிக்கிற மாதிரியும் இருக்கிறது கொடுமையான விஷயம்.
ம்
இது வந்து சொசைட்டியில் வந்து ரொம்ப தவறான விளைவுகளை ஏற்படுத்தும். ஏன்னா ஏற்கனவே சமீபத்தில் நடந்த விஷயம், போன வருஷம் வந்து ஒரு ஸ்கூல் டீச்சர் தன்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டை பையனை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு நியூஸில் வந்தது.
ம் ம் ம்
ஸோ இது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து சமுதாயத்தை பாதிக்கும் அப்படிங்கிற பொறுப்புணர்வு டைரக்டருக்கு இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன்.
அது கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். பட் ஆனால் அந்த சினிமாவில் வந்து அப்படி தப்பான பார்வையில் எதுவுமே காட்டலையே. அவங்க வந்துட்டு அதில் இருக்க டைலாக்ஸாக இருக்கட்டும், நீங்கள் எங்கள் அம்மா மாதிரி இருக்கீங்க, எங்கள் அக்கா மாதிரி அழகாக இருக்கீங்கன்னு தானே அதில் டைலாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை வந்துட்டு அதை லவ் பண்ணி அவனை வந்து அந்த சின்ன பையன் வந்து அந்த டீச்சரை கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த மாதிரி கொண்டு போகல இல்லையா?
இல்லை, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எடுத்திருந்தாக்கா சென்சார்ல எல்லாம் பண்ணிருக்க மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொன்று வந்து நீங்கள் இப்படியே வந்து உல்டாவாக யோசிச்சு பாருங்க. இதுவே வந்து ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு, ஆண் வாத்தியார், அவங்களுக்கு இடையில இதே மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்ததுனாக்கா அதை நீங்கள் இதே கண்ணோட்டத்தோட வரவேற்பீங்களா?
கண்டிப்பாக வர வைப்பேன். ஏன் ஆண் பெண்ணுன்னு ஏன் பிரிக்கணும்? அப்போ ஒரு பெண்ணுக்கு வர்றது லவ் இல்லையா? ஒரு ஆசை இல்லையா? லைக் வந்துட்டு நம்ம டீச்சரு நமக்கு சொல்லி தராங்க, நம்ம அவங்க கிட்ட எப்படி பிஹேவ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா?
இல்லை, இது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அம்மா மாதிரி அக்கா மாதிரின்னு வசனங்களை நான் வந்து படத்தை பார்க்கல, ஹானஸ்டாக சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்தவங்க சொன்னதை வச்சு தான் நான் பேசுகிறேன்.
ம் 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 அப்போ பார்க்கவே இல்லை.
பார்க்கல, ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் அந்த படத்தில் இருக்குது அப்படின்னு நான் வந்து பார்த்துட்டு வந்த நண்பர்கள் என்கிட்ட சொன்னதையும் இருக்குது, அண்டு மற்றவங்க பிரபலங்கள் சொன்னதையும் நான் பார்த்துருக்கிறேன்.
ம் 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 ம்
ப்ளூ ஷர்ட் மாரெல்லாம் கூட சொல்லியிருக்காரு. சாரு நிவேதா எழுத்தாளர் அவர் சொல்லியிருக்காரு, இதை வந்து உண்மையில் வந்து அந்த வயசுல பசங்களுக்கு வந்து காமம் தான் வரும், லஸ்ட்டு தான் வரும். அதை நீ வந்து மாரி செல்வராஜ் சொல்றாரு, நீ வெளிப்படையாக அப்படியே அந்த பையனுக்கு லஸ்ட்டு வந்ததுன்னு காமிச்சிருந்தா கூட நான் ஒத்துன்னு இருப்பேன்.
ம்
ஆனால் அவனுக்கு வந்து ஒரு தாய்மை மீதான ஒரு உணர்வு, காதல் போன்ற உணர்வு, அந்த மாதிரிலாம் நீ பூசி மொழுகிறதெல்லாம் வந்து சுத்த ஹம்பக்கு, இதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்ட்டு சாரு நிவேதா கடுமையாக சாடி இருக்கிறார்.
நீங்கள் அப்படி சொல்றீங்க. பட் ஆனால் வந்து மக்கள் அதை அப்படி ஏற்றுக்கல இல்லையா? மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்த இப்படி கூட காட்டலாம் அப்படின்ற விஷயங்கள் தானே அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரே நிறைய மேடைகளில் பாரஞ்சித்து கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பொண்ணு வந்துட்டு அரைகுறையாக ட்ரெஸ் பண்ணி 4 பேர் முன்னாடி ஆடுறதா சினிமான்னு இத்தனை நாள் நீங்கள் நம்பிட்டு இருந்தீங்கன்னு ஒரு கொஷின் வச்சாரு. ஸோ நிறைய ஐட்டம் சாங் வச்சு அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஆனால் அது அப்படியும் இல்லை, அந்த பொண்ணுக்கும் வந்து லவ் இருக்கும், அந்த பொண்ணும் ஒரு உயிர் தானே, அந்த பொண்ணுக்கும் ஃபீலிங்ஸ் இருக்கும்னு சொல்லிட்டு காமிச்சது வாழையில இருக்கு இல்லையா? இப்படியும் சினிமாவை காட்டலான்றதுக்கு தானே அந்த மூவி எடுத்திருக்காங்க.
இல்லை, இப்போ அந்த வாழை படத்துலேயே கூட அந்த மெயின் ஹீரோயினாக நடித்தவங்க வந்து ரொம்ப ஃபேராக அழகாக ரொம்ப அழகாக இருப்பாங்க. அதுவே வந்து இன்னொரு டீச்சர் ரோல் கூட இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட அந்த டீச்சர்கிட்ட வந்து இந்த பையனுக்கு அந்த மாதிரி ஃபீல் வரா மாதிரி காமிக்கல.
ஆமாம்.
அதுதான் சாரணி வேதா என்ன சொல்கிறாரு, அப்போ வந்து அழகான பொண்ணாக இருந்தாக்கா அவங்க டீச்சராகவே இருந்தால் கூட அவங்கள வந்து சைட் அடிக்க தோணும் ஒரு பையனுக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்.
அதை வந்து நேரடியாக சொல்லிட்டு போங்களா, அதை எதுக்கு வந்து பூசி மொழுகி வந்து அதுக்கு வேற விதமான கோட்டிங் கொடுக்க ட்ரை பண்ணுறீங்க?
இல்லை சார்,
அது வந்து காமம் தான் அப்படின்னு அடிச்சு சொல்கிறாரு அவர்.
நீங்கள் சொல்கிறது வந்துட்டு நான் எந்த அளவுக்கு வந்துட்டு அது புரியுதுன்றது எனக்கு தெரியல. நான் ஒரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, நம்மளே ஸ்கூல் படிச்சிருக்கோம். கிளாஸ் டீச்சரே நமக்கு பிடிக்காது. பக்கத்து டீச்சர் பக்கத்தில் கிளாஸு எடுக்கிறாங்க, இல்லைன்னா பக்கத்துலேருந்து நமக்கு வந்துட்டு ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் வராங்கன்னா அவங்கள தானே நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லை, நான் படித்த ஸ்கூல்லேயும் வந்து ஃபீமேல் டீச்சர்ஸ் வந்து இருக்கிறாங்க.
ம்
எனக்கு வந்து அவங்க மேலே அந்த மாதிரியான எந்த தாட்டும் வந்தது கிடையாது. நேம்ஸ் கூட ஞாபகம் இருக்கு. சுகுணா டீச்சர்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ம் ம் ம்
எனக்கு வந்து தமிழ் டீச்சராக இருந்தாங்க அவங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரியான உணர்வுகள் எதுவுமே வந்தது கிடையாது எனக்கு. இந்த மாதிரி படங்களை பார்க்குற பசங்களுக்கு தான் வந்து அந்த மாதிரி புத்தி தடுமாறி போகும் அப்படிங்கிறது தான் வந்து.
ம்.
ஏன்னா வந்து அது அடலசன்ட் ஏஜுங்கிறது ரொம்ப கவனமாக கையாளப்பட வேண்டிய விஷயம். அதை சினிமாக்கள் வந்து தவறாக வழிநடத்திடக்கூடாது, சமுதாயத்தை பாதிக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க, ஓகே. இப்போ இந்த பதிவு வந்து இங்கே இதோட நம்ம முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட்டு என்ன கேட்க போகிறோன்னா, சூப்பர் ஸ்டார். ஸோ வந்துட்டு இப்போ தலைவருடைய படம் வந்து அக்டோபர் 10 வேட்டையன் மூவி வருது. அந்த படத்தில் வந்து அதில் வர கிளிப்பிங்ஸில் சாரோட டைலாக்ஸ் எல்லாம் பேசும்போது சாரோட வாய்ஸ் மாதிரியே இல்லை. எங்களுக்கு வந்துட்டு ஃபேன்ஸ் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அவருக்கு ஒரு வேளை ஏஜ் ஆயிடுச்சா, ஏஜ் ஆனதுனால தான் அவரோட வாய்ஸ் இப்படி இருக்கா, இல்லைன்னா வந்துட்டு அவரோட உடல் நலம் வந்து சரியில்லாமல் வந்து டப்பிங் கொடுத்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து வைக்கிறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது என்னதான் ஆக்சுவலாக நடந்தது?
இல்லை, இப்போது ரஜினியுடைய வாய்ஸை வந்து நம்ம எல்லாருமே வந்து இப்போது சமீபத்தில் கேட்டோம், வேட்டையின் ஆடியோ லான்ச்சில் எப்போ முதல் தான் இருக்கு அவர் வாய்ஸ், அதில் மாற்றமே இல்லை.
ம் ம் ம்
இந்த டப்பிங் வந்து அதுக்கு முன்னாடி தான் நடந்திருக்கும் நிச்சயமாக.
கண்டிப்பாக.
அந்த ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடி தான் டப்பிங்லாம் முடிஞ்சிருக்கும்.
ஆமாம். ம்.
ஸோ இப்போ வந்து அவர் வாய்ஸ் வந்து எப்பவும் போல இருக்குது அப்படின்னு நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது டப்பிங் சமயத்தில் மட்டும் அவர் வாய்ஸ் கெட்டு போயிருக்கிறது வாய்ப்பு கிடையாது. அது வந்து ஒரு பெர்ஹாப்ஸ் டெக்னீஷியன்ஸுடைய ஃபால்ட்டாக இருக்கலாம்.
ஓகே, அப்போ டெக்னீஷியன்ஸோடைய ஃபால்ட்டாக இருக்கலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தலைவர் வாய்ஸ் வந்து தலைவர் வாய்ஸ் தான்.
அது எப்போவும் அதே மாதிரி தான் இருக்குது ரஜினி வாய்ஸ்.
விஜய் சார் வந்துட்டு இப்போ சினிலேருந்து நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் அரசியல் போகிறேன் அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய சமீபத்தில் நிறைய மீட்டிங்ஸாக இருக்கட்டும், கொடி வந்து வெளியிட்டிருக்காரு, நிறைய இந்த மாதிரி எல்லாம் போயிட்டுருக்கு. அவருடைய மாநாடு வந்து ஆல்ரெடி போன மந்த்து செப்டம்பர் 27 வைக்கிறதா இருந்துச்சு. அதுக்கான வேலைகள் எல்லாமும் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அது என்னமோ ஒரு காரணத்துக்காக தடை செஞ்சுட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு அக்டோபர் 27 வைக்கணும்னு இப்போ சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கான வேலை போயிட்டுருக்கா, இல்லைன்னா அக்டோபர் 27 கண்டிப்பாக வைப்பாரா மாநாடு?
இல்லை, அக்டோபர் 27 விஜயனுடைய அரசியல் கட்சி முதல் மாநில மாநாடு கட்டாயம் நடக்கும், அதில் சந்தேகமே வேணாம். நேற்று 4ஆம் தேதி பந்தக்கால் பூஜை கூட போட்டுட்டாங்க.
ம் ம்
விஜய் அரசியலுக்கு வர்றது வந்து திமுகவினருக்கு தான் பெரிய த்ரெட்டாக இருக்குது. அதனால திமுக வந்து விஜயுடைய அரசியல் எப்படியாவது சீர்குலைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது நிச்சயமா 100% உண்மை.
ஏன் அவங்கள மட்டும் சொல்லணும்? வேற எந்த கட்சி ஆட்களும் இவங்க வர்றது வந்து வரவேற்கிறாங்க, திமுக மட்டும்தான் எதிர்க்குதா?
ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வலிமையோடு இருக்கிற ஒரே கட்சி திமுக தான்.
ம்
ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அதிமுக பலமிழந்து போச்சு. பிஜேபி அண்ணாமலையுடைய வருகையின் காரணமாக வளர்ந்து கொண்டிருக்கு. அது வந்து மறுக்க முடியாத உண்மை.
ம்
இன்னைக்கு வந்து தனியாகவே அவங்க வந்து 12% ஓட் பேங்க் வச்சிருக்கிறத நிரூபிச்சிருக்கிறாங்க. ஆனால் திமுக வந்து இப்போ கிட்டத்தட்ட 30% ஓட் பேங்க் இருக்குது. அதுக்கு நிகரான வலிமையுள்ள கட்சி தமிழ்நாட்டில் வேற எதுவும் கிடையாது. விஜய் வந்து அவருடைய அரசியல் சதுரங்க நகர்த்தல்கள் ரொம்ப சரியாக இருக்குமானால் நிச்சயமா வந்து விஜய்க்கு ஒரு பெரிய எதிர்காலம் அரசியலில் இருக்கு. அவர் வந்து எதிர்காலத்தில் முதலமைச்சர் ஆவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கு வந்து அவர் மட்டுமே தனித்து நின்று களம் கண்டு ஜெயிக்க முடியாது. அதற்கு தந்திரமான அரசியல் காய் நகர்த்தல்கள் வேண்டும்.
ம்.
அது பண்ணினார்னா விஜய் நிச்சயமா வந்து முதலமைச்சராகவே ஆக முடியும், தவெக ஆளுங்கட்சியாகவே ஆக முடியும், அஃப்கோர்ஸ் கூட்டணி அமைச்சரவையாக. ஸோ இது வந்து திமுகவுக்கு தெரிஞ்சிருக்கிறதுனால தான் திமுக தான் வந்து விஜயை கண்டு அதிகம் பயப்படுதுங்கிறது ஒரு நிதர்சனம்.
ஆனா இப்போ திமுகன்னு இல்லை, மற்ற எல்லா கட்சியில உள்ளவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு மாநாடே ஃபர்ஸ்ட் நடத்த தெரியாது, கட்சி வந்து அவருக்கு வந்து சினிமாவே அவருக்கு போதும், அவர் எதுக்கு கட்சி ஆரம்பிக்கிறாரு, அதுவுமே ஃபர்ஸ்ட் நடத்த தெரியாது அவருக்கு. அவரோட கொடி வெளியிட்டதுக்கே வந்துட்டு ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சு. அந்த பூ வந்து வாகை பூவே இல்லை, வெற்றி வாகை பூவே கிடையாது. ஸோ அந்த ஃப்ளாக்ல வந்து நிறைய குறை இருக்குன்னு நிறைய, அதாவது சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக நிறைய ப்ராப்ளம்ஸ் தான் வந்துச்சு. அவர் என்னைக்கு கட்சி ஸ்டார்ட் பண்றேன்னு சொன்னாரோ, கொடி வெளியிடுறேன்னு சொன்னாரோ. ஸோ இப்போ இந்த மாதிரி டைம்ல அவர் ஸ்டெடியா இருந்து அவரோட மாநாடை சிறப்பாக அவர் நடத்துவாரா?
விஜய் முதல்ல வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு கொடுக்குற அதிதீவிர முக்கியத்துவத்தை குறைக்கணும். அதுதான் அவருடைய எதிர்காலத்துக்கு நல்லது. புஸ்ஸி ஆனந்த் வந்து அவரை வந்து தவறாக வழிநடத்துவதாக நிறைய விமர்சனங்கள் வந்துகிட்டு இருக்கு. ரெண்டாவது, ஒரு அரசியல் கட்சினா அதுக்கு வந்து எல்லா மட்டங்களிலும் வந்து பொறுப்பாளர்கள் நியமிக்கணும்.
ம்
இப்போ பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் இருக்காரு தவிர துணை பொதுச் செயலாளர், அமைப்பு செயலாளர், இந்த மாதிரியான மற்ற நிர்வாகிகள்லாம் வந்து நியமிக்கவே இல்லை. அதெல்லாம் வந்து நியமித்து ஒரு செக் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும். அவருடைய அடுத்த கட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு புஸ்ஸி ஆனந்துக்கு செக் அண்ட் பேலன்ஸாக மற்ற நிர்வாகிகளும் இருந்தால் தான் கட்சி நல்லபடியாக வளர முடியும். இப்போ வந்து முழுக்க முழுக்க புஸ்ஸி ஆனந்துடைய சொல்லி கேட்டுக்கிட்டு அவர் வந்து சில தவறான முடிவுகளை எடுக்கிறார். அதனால தான் முதல் மாநில மாநாடு தள்ளி வைக்கப்பட்டது கூட காரணம்.
ஓ, அதுக்கு வந்து புஷி ஆனந்த் தான் காரணம்னு சொல்கிறீங்களா?
அவருடைய சில தவறான வழிகாட்டுதல்கள்.
சரி, ஓகே சார். நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை. ஸோ நீங்கள் சொன்ன லைக் என்னன்னா, நீங்கள் சொன்ன அந்த வாழை மூவியில் வந்துட்டு சொன்னது தான்.
எந்த விஷயம் சொல்லுங்களா?
அதில் வந்துட்டு அவரோட காட்சி அவர் இப்படியும் ஒரு விஷயத்த காட்டலான்றது தான் அவர் சொல்ல வராரு. அதை நீங்கள் வந்துட்டு எப்படி பார்க்குறீங்கன்னா, அதான் மனித புரிதலில் வந்துட்டு ரெண்டு விதம் இருக்கும். நான் ஒன்று புரிஞ்சிக்கலாம், நீங்கள் ஒன்று புரிஞ்சிக்கலாம். ஆனால் அதுலேயே வந்துட்டு நான் புரிஞ்சதான் கரெக்டுன்ற மாதிரி சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அந்த ஒரு கருத்து வேறுபாடு தான் இருக்குது. தொடர்ந்து பேசலாம். நன்றி சார்.
நன்றி.
நன்றி.
YouTamil Entertainment நேயர்களுக்கும் என் வணக்கம்.